Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் என்று இருக்கிறால் தேவ ஞானம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தேவனுடைய வார்த்தை எந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் அவசியம் என்று. தேவனுடைய வார்த்தை எங்களை வாழ வைக்கும், எங்களை வளர வைக்கும், எங்களுக்கு வழிகாட்டும், எங்களை செழிக்க வைக்கும். லிட்டரலாக சொல்ல போனால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்த மொத்த காரியமுமே வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய வார்த்தை எங்களுக்கு கற்பித்து தரும். இந்த விஷயத்தை நான் நிறைய தடவை ஃபயர் அண்ட் ஹேமர் சீரீஸில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதில் இருக்கிற பிரச்சனை என்னென்றால், ஒரு சில நேரத்தில் நாங்கள் வேதாகமத்தை வாசிக்கும் போது ஒரு சில காரியங்கள் எங்களுக்கு விளங்காமல் இருக்கும். ஒரு சில காரியங்கள் எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், தெளிவில்லாத மாதிரி ஃபீல் ஆகும், குழப்பமாக, காம்ப்ளெக்ஸாக, காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற உண்மை என்னன்னா, இது இப்போ நமக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லை, இது காலங்காலமாக எல்லாருக்குமே இருந்த ஒரு பிரச்சனை தான். இது ஆரம்ப காலத்திலேருந்து இது வரைக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். வேதத்தை வாசிக்கும் போது சில காரியங்கள் தெளிவில்லாமல் இருக்கும், சில காரியங்கள் எங்களுக்கு விளங்காது. அதனால தான் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, பிழையான சத்தியங்களை கிரகித்து கொண்டு, பிழையான சத்தியங்களை விளங்கி கொண்டு பிழையான வழியில நடக்கிறாங்க. கிறிஸ்தவர்களா இருந்தும் கூட அவர்கள் சத்தியத்தை சத்தியமாக விளங்கி கொள்ளாமல் பிழையான காரியங்களை விளங்கி கொண்டு அவர்கள் பிழையான வழியில செல்றாங்க. அவங்க வேதத்தை மாற்றி வேதத்துல சொல்லப்படாத ஒரு காரியத்தை வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு என்று நினைத்து கொண்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வாரத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? அது சொல்றதுக்கு முந்தி நான் உங்களோட வேத வசனத்தை ஷேர் பண்றேன். என்னவென்றால் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 15ஆம் 16ஆம் வசனம் நான் வாசிக்கின்றேன், கேளுங்க. மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை இரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாயிருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதியில்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டுல ஆவியானவர் ஊடாக ஏவப்பட்டு அநேக புத்தகங்களை எழுதியிருக்கிறார் என்று சொல்லி. ஆனால் இந்த வசனத்தை வாசிக்கும் போதுதான் ஒரு காரியம் விளங்குகின்றது. அவர் எழுதின ஒரு சில காரியங்களை பேதுருவுக்கு கூட விளங்கி கொள்றதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல நாங்க கூர்ந்து அவதானிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? பேதுரு சொல்றார், அருளப்பட்ட ஞானத்தினால் எழுதிய வேத வார்த்தைகள் என்று. அருளப்பட்ட ஞானம் என்றால் யாரால் அருளப்பட்ட ஞானம்? தேவனால் பவுலுக்கு அருளப்பட்ட ஞானத்தினால் அவர் எழுதிய வார்த்தைகள். தேவனால் அருளப்பட்ட ஞானத்தினால் எழுதின வார்த்தைகளை நாங்கள் சாதாரணமாக வாசிக்கும் போது எங்களுக்கு ஏதோ கதை வாசிக்கிற மாதிரி தான் இருக்கு.
மனித ஞானத்தை கொண்டு நாங்கள் வாசிக்கும் போது ஒரு சில காரியங்கள், அடிப்படையான காரியங்கள் எங்களுக்கு விளங்கும். ஆனால் தேவனால் அருளப்பட்ட ஞானத்தினால் எழுதப்பட்ட இந்த வார்த்தைகளை தேவ ஞானத்தை கொண்டு நாங்கள் வாசித்து விளங்கி எடுக்கும் போதுதான் அதில் இருக்கின்ற ஆழமான காரியங்கள், உண்மையான காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்போதுதான் நாங்கள் என்ன செய்வோம்? சத்தியத்தை புரட்ட மாட்டோம். அப்போதுதான் நாங்கள் என்ன செய்வோம்? சத்தியத்தின் வழியில நடப்போம். அப்போதான் நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாங்கள் விளங்கி கொள்ள முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். தேவனுடைய வார்த்தையை நாங்கள் முழுவதுமாக கற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் எங்களுக்குள்ள தேவ ஞானம் தேவை. அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம்? தேவனுடைய வார்த்தையை மறந்து வேறு காரியங்களை விளங்கி எடுத்து நாங்கள் பிழையான காரியங்களை கற்றுக்கொண்டு பிழையான வழியிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு செல்வோம். ஓகே, தேவனுடைய ஞானம் எங்களுக்கு தேவையா இருந்தால் அதை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வது? நான் ஆல்ரெடி நிறைய தரம் சொல்லியிருக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நாங்கள் கர்த்தருக்கு பயப்பட்டு பரிசுத்தமாக எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து நாங்கள் தேவனுக்காக காத்திருந்து ஜெபித்து வேதத்தை வாசிக்கும் போது தேவன் அவருடைய ஞானத்தை எங்களுக்கு அருளுவார். அவர் எங்களுக்கு வேதத்தை விளங்கப்படுத்துவார். எங்களுக்கு விளங்காத காரியங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்துவார். ஆழமான முழுமையான சத்தியங்களை எங்களுக்கு காண்பிப்பார். அது மட்டும் இல்லை காய்ஸ், தேவனுடைய ஞானம் எங்களுக்கு வேதத்தை வாசிப்பதற்கு மட்டுமில்லை, எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ்வதற்கும் தேவை. ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். எங்களுக்கு தேவனுடைய ஞானம் தேவை. வேதத்தை வாசிப்பதற்காக இருந்தாலும் சரி, எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்காக இருந்தாலும் சரி, தேவனுடைய ஞானம் எங்களுக்கு தேவை. இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தேவனுடைய ஞானத்தோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழுவோம். தேவனுடைய ஞானத்தோடு நாங்கள் வேதத்தை கற்றுக்கொள்வோம். ஆசீர்வாதமாக இருப்போம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.